ரெண்டாவது சுற்றுல வந்து பதினாலு வண்டி.
ஒக்கிலியர் சமுதாய தலைவர் தாத்துராஜா அவர்கள் அவருடன் வருகின்றுள்ள அனைவரையும் கம்ப வடக்கு வட்ட பிரமலைக்கள்ளர் சமுதாயத்தின் சார்பாக வருக வருக என ஒக்கிலியர் நாட்டாமை சுரேஷ் அவர்களை அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கப்படுகின்றோம். அவர்களுக்கு சமுதாய தலைவர் அவர்கள் மரியாதை செய்யப்படுகின்றார்.
ஆ விடலாம். ஆ விடுப்பா.
அண்ணே,
பதினாறு வண்டிகள் பதினாறு வண்டிகள் வடக்கு பக்கம் கார் நிக்குது, இடது பக்கம் டிராக்டர் நிக்குது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பண்ணைப்புறமா கே கே பட்டியா, பண்ணைப்புறமா கே கே பட்டியா, அர்ஜுனா முத்தையாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நாட்டத்தை முடிந்தார். சுற்று முதல் சுற்றில் இங்க பார்த்தா அதே ரிசல்ட் தான், ரிசல்ட் மாறல. முதலாவதாக வெற்றி பெற்றது மதகுப்பட்டி, மதகுப்பட்டி இரண்டாவதாக வெற்றி பெற்றது கம்பம், மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம். கடுமையான போராட்டம். நடுவ திட்டு, நடுவ திட்டு, தெரிஞ்ச திட்டுவே ஓட்டாளிகள் கவனத்திற்கு. நடுவ திட்டு, நடுவ திட்டு. வடக்கு மாத்தையம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி ஆண்டுகளாக ஒரு சிறும் சிறப்புமாக பிரமலை கல்லார் இளைஞர் மகாசபையால் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் சுற்று இரண்டாவது சுற்று இரண்டாவது சுற்று இரண்டாவது சுற்று. தற்சமயம் முதலாவதாக தெய்வம் கம்பம் பங்காள ஈஸ்வரி பால்கண்ணன் கம்பம் மாதவன் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக அமரன் கருப்பூர் வீரையா சேர்வாய். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஜாயிடு ஆஹ் இருக்குதா பின்னாடி இடந்து வந்துருச்சு. ஆஹ் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அமரனா தெய்வமா? நாலு நாலு. கடுமையான போராட்டம் நடந்து முடித்த நடந்து முடித்த ஒன்னு ரெண்டு மூணுக்கு வந்துருச்சு, மூணு நாலு. கடுமையான போராட்டம் நடந்து முடித்த சுற்று முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது மதகுப்பட்டு, மதகுப்பட்டு மதகுப்பட்டியோட வந்து இணைந்து கோம்பையா கோம்பா இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கம்பம் ஓடைப்பட்டி இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக கம்பம் திருதிப்பட்டி இணைந்து மூன்றாவதாக, நான்காவதாக வெற்றி பெற்றது பூசாரி கமிட்டன் பட்டு பங்களா மணிய.
இறங்குமா, இறங்குங்க.
பாப்பா தம்பி நின்றாடு, நீ ஒரு ஆளுதான் வர்ற. ஓரமாடி பாட்டு, ஓரமாடி பாட்டு, ஆ அது பாட்டு, ஓரமாடி பாட்டு. முதலாவதாக பட்டி
டேய் நில்றா, வேணாம். உங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு விடுவான். கொடிக்கு ஊம்ப போனீங்க போட்டு இவன் ரெண்டு பேர்த்தையும் இப்போ கேமராவை போட்டு அடிச்சிடறேன் பாசு. ஏன் பூரா வரல? ஆ பையா போ. எம்புடி திமிரு பண்ணுறாங்க ரெண்டு பேரும் எல்லா பந்தயத்துலேயும். நானும் சொல்லிட்டேன் வேணாம்டான்னு கூடிய மட்டும் சொல்கிறேன். இல்லை ஏய் நில்லுங்கடா, இல்லை நில்றா, நின்று வாடா. அந்த இதுக்கிட்ட வரட்டும் அவன். டேய் நில்லு, அவங்க வண்டி வந்தாங்கன்னா அடிச்சு போடுவாங்க. இல்லாட்டி போயிருங்க.
தெற்கே பட்டி தெய்வமா.
சொல்லோ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கழுத்தின் அழகன் கவுண்டர் இரண்டாவதாக நான்காவது அறிவிக்கிறார்
நிப்பாடுங்க வந்துட்டீங்க. கரசலாம நடக்குது,
மாட்டு வியாபாரி, மாட்டு வியாபாரி.
கரசலாம நடக்குது. அதனால
நான்காவதாக, மூன்றாவதாக அமரதரா கடுமையாக கட்ட பால் கண்ணன் ஓடியார அமர நிப்பாட்டி இருப்பா அவனை. நின்றா தம்பி.
ஓடு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் எர்எஸ்ஐ சுரேந்திரன் அடிக்கிறேன்.
நல்லா தொடச்சு கொடுத்துருவாப்புல தெய்வம் ரஜினி.
என்ன பதே பாத்துக்கிறீங்க? முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இரவு எர்எஸ்ஐ சுரேந்திரன் டீ கடை கூடலூர் பி எஸ் முருகன். ஏடா இப்படி பண்றீங்க? நீங்க ஒரு ஆள் தாண்டா. போடா போங்கடா போங்கடா. கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வன ராஜா இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கம்ப பால் கண்ணன். அதோட இல்லையா கம்பம் பால் கண்ணன் மாதவன் இணைந்த இரண்டாவதாக, மூன்றாவதாக பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திகை. மூன்று நொடி. நான்காவதாக மாட்டு வியாபாரி.
தானே? இரு ஆண்டி மாட்டு வியாபாரி நான்காவதாக கம்பம். நான்கு வண்டிகள் தனியாக நடந்து கொண்டு நடந்து முடித்த தேன்சிட்டு முதல் சுற்று முதலாவதாக வெற்றி பெற்றது. மதகுபட்டி கோம்பை இணைந்து முதலாவதாக வெற்றி பெற்றது.
போறா
இரண்டாவதாக வெற்றி பெற்றது கம்பம் ஓடை பட்டி இணைந்து இரண்டாவதாக வெற்றி பெற்றது.
ஸ்லோ.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம் ஈவிஆர் குமரன் சுருளிப்பட்டி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக பூசாரி கபிண்டன் பட்டு நடந்து கொண்டிருக்கும். இரண்டாவது சுற்றில் தற்சமயம் முதலாவதாக
முன்னாடி முன்னாடி போயிரு போயிரு.
மதுரை மாவட்டம் மேலூர் அழகர் கவுண்டிங் எர்ரசல் முருகேசன் மணிக்கண்டாய் கூத்தலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா முருகன். எத்தனை போரு எத்தனை
இந்த ஸ்லோ லேசா ஸ்லோ ஸ்லோ. ஒதுக்கிறாரே ஒதுக்கப்பா. Slow slow. ம் ஓடியாந்து டேய் டேய் மேலே வந்துரு, மேலே வாடா டேய், மேலே வாடா டேய், வந்துரு வந்துரு மேலே வந்துரு. யாரு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டு
சகுந்தலா நினைவாக வளராஜா பி எஸ் முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. ஒரு ஊரு போதுமா? ஏன்னா இப்படி பண்ணி கிடக்கிறீங்க? எப்ப வேலைக்கு மேல வர்றீங்களா?
ஆமா, இரண்டாவதாக கம்பம் பால் கண்ணன் மாதவன். மூன்றாவது வண்டி வண்டி.
ஊடல
பால் கண்ணன் மாதவன். மூன்றாவது எதிராக வண்டி எதுக்காக வண்டி போப்பா.
போட்டும் பாத்து.
அந்த கூடலூர் மாணவர் பூரா நில்லுங்க, ஓடாம நில்லுங்க.
ஸ்லோ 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 லைட்டா அப்படியே குறைச்சி.
போங்க. எதுக்கு எதுக்க வண்டி அன்பு, எதுக்க வண்டி, எதுக்கு வண்டி, எதுக்கு வண்டி? போது நில்லுங்க, போது நில்லுங்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக இல்ல ஆய்குல கொஞ்சம் தூரம் போட்டிக்கமே.
ஐயோ இங்கேயே ஓட்டி விடுறாங்க பாத்து வந்து. போட்டு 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 குருவாசு ஒரு போட்டோம். அப்பா சார் போயிட்டு போகுது அது. போட்டு போட்டு. எதுக்குடா அங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கானு இருக்க? என்ன சுத்தியா? டேய் நீ நிப்பாட்டு, அங்க வா. நீ ஆம்பளை உன்னை அடி.
நேர போகுது. ஆக
ஏய் பின்னாடி வாடா.
கடுமையான போராட்டம். போய் முன்னாடி போ.
முன்னாடி போ, முன்னாடி போ. கடுமையான போட்டி. நான்காவதாக K Pudupatti K A Ambal K S P Ganapathi Parani Selvi இணைந்து இவர்களுடன் பாபு தேவ திருளிப்பட்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அஞ்சாவது ஒரு கொடி வாங்கல. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வித்தியாசத்துல தனியாக முன்னாடி போய்கிட்டு இருக்கு மைக் வேனுக்கு முன்னாடி. அதுவே மதமாடு மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் எர்ரசை சுரேந்தர் சீக்கடை கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன். இரண்டாவது இடத்திற்கு சந்திரனா தெய்வமா, சந்திரனா தெய்வமா. கடுமையான போராட்டம். இந்த ஸ்பீடு படுத்தி அப்படியே அப்படியே வச்சுக்க. இரண்டாவது இடத்திற்கு கப்ப பால்கண்ணன் மாதவனா பெரிய காமு டி ஆர் பி சுதோகரா.
யாரப்பா
நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K A Ambal Ganapathi K A Ambal Ganapathi K A Ambal Ganapathi Parani Selvi Babu Thevar இணைத்து நான்காவதாக கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ
சரவணனா சந்திரனா தெய்வமா கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கம்பமா கம்பமா புது பட்டியா ஏயா
ஓ
இரண்டாவது இடத்திற்கு கப்ப பால்கண்ணன் மாதவனா தம்பிடு ஓரமா நிப்பாட்டிக்கிறான். நிக்க மாட்டேங்குதா? சரி வா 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 வா. நான் அதை விட்டுட்டு நல்லா வருது கொடிக்கு போயிட்டு வந்திருக்கலாம் மேடம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக மேலூர் அழகன் கௌசிக், மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் சுரேந்தர் டீக்கடை எர்ரசை கூடலூர் சகுந்தலா நினைவாக வனர் ராஜா வனர் ராஜா பி எஸ் முருகன் இணைந்து இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு இங்க பாரு மூன்று வண்டிகள். தெய்வமா சந்திரனா தம மணியா போட்டுவா போயிட்டாரு போயிட்டாரு. திட்டு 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 அது வந்து திட்டு உடச்சு விட்டுறாம பாத்துக்க.
போட்டு
அப்படியே விட்டுறாம போய் பைபாஸுக்கு போட்டேன்.
கடுமையான போராட்டம். ரெண்டாவது வர்ற மாதிரி போய் வாங்குது. அதுல வந்தார முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக தனியாக மேலூர் அல்லகன் கௌசிக் அல்லகன் கௌசிக் குருபர் தீக்கத எரசை எரசை கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா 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 பி எஸ் முருகன் இடைத்து முதலாவதாக.
ஸ்லோ
இரண்டாவதாக தெய்வம். கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு கம்பமா கம்பமா புதுப்பட்டி புதுப்பட்டி ஏ அன்பால் கேஎஸ்பி கணபதி பரணி செல்வி பாபு தேவர் புள்ளிப்பட்டி. இரண்டாவது மாடு வந்து கொடி வாங்கல. இது முதல் மாடு.
அண்ணே பாருங்க, கொஞ்சம் ஓரமா மாடு வந்துருச்சு.
போட்டும் பாஸ், ஸ்ட்ரைட்டா போ பாஸ்,
ஓரமா நில்லுங்க, மாடு வந்துருச்சு. ஓரமா நில்லுங்க, மாடு வந்துவிட்டது.
போ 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 பாஸ்.
சாரதி மாட்டை இழுத்து பிடித்து வரவும். அண்ணே மாட்டை இழுத்து பிடிச்சாங்க சாரதி. விழாவிற்கு வருகிறது உள்ள நாடாளுமன்ற சேர்மன் திரு நெப்போலியன் எம்ஏபிஎல் அவர்களை மாட்டு ஓட்டாளி மாட்டை இழுத்து பிடிச்சுவாங்க. தலைவர் அவர்கள் மாமா.